Friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பன்னீர் பிரியாணி செஞ்சுக்கலாம். குடமிளகாய் பன்னீர் வச்சு நான் பட்டை கிராம்பு ஏலக்காய் நாலு நாள் போடுறேன். வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கூடவே மல்லி புதினாவும் போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அந்த சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது அரை கிலோ அரிசிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது நல்லா கலர் வரும். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தக்காளி போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கலர் வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து பன்னீரை வந்து மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா போட்டு கலந்து வச்சுருக்கேன். இதை நான் எண்ணெயில் பொரிச்சிக்கிறேன். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். மூணு தக்காளி பெரிய தக்காளி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு சைஸ் வெங்காயம். நான் தயிர் வந்து ஒரு இருபத்தஞ்சி எம்எல் ரெண்டு சின்ன கரண்டியால் ரெண்டு இது ஊற்றிக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன். ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூனுக்கு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து பட்டாணி, குடமிளகாய் ரெண்டையும் போட்டுக்கலாம். நான் குடமிளகாய் போட்டிருக்கேன். அடுத்து பட்டாணி போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பட்டாணி, ஃப்ரோசன் பட்டாணி நான் போட்டுக்கிறேன். நான் வேக வைக்கல, சும்மா நல்லா இதுவாக தான் இருக்குது. உப்பு போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. கரம் மசாலா வேணால் போட்டுக்கலாம். நான் இதோ அந்த பட்டை கிராம்பே போதும்னு நினச்சிட்டேன். நான் ரெண்டு டம்ளர் அரிசி, நான் ரெண்டு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதிச்ச பிறகு அரிசி போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கணும். சாரி, கழுவிட்டு ஊற வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இப்போ தண்ணி கொதிக்கட்டும். குக்கர் நான் மூடலை, அப்படியே தான் ஓப்பனாக வைக்க போகிறேன். நான் இந்த மூடியை வச்சு மூடிக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடின பிறகு தம் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துப்போம். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச பன்னீரை போட்டுக்கலாம். நான் நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சிட்டேன். இப்படி தான் எங்கள் பசங்களுக்கு பிடிக்கும். இப்போ சிம் பண்ணிவிட்டு ஒரு பத்து டு ஏழு ஏழு டு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம்.
வெயிட் வச்சாச்சு. நம்மளோட வெயிட்டை எடுத்துக்கலாம். இப்போ திறந்து பார்த்துக்கலாம். தட்டை இந்த மாதிரி திறக்கணும். நேரடியாக திறந்தால் ஆவி கையில் பட்டுரும். சாப்பாடு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், உதிரி உதிரியாக. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்மளோட பன்னீர் புலாவ், பன்னீர் பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.